ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர அந்த வகையில் நமக்கு மாசி மாதம், தமிழ் மாதத்தில் மாசி மாதம் பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வரீங்க. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு இன்னும் தேவை, சரிங்களா? அதே போல் இந்த மாசி மாத பலன்களை வந்து நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம ராசி வந்து ஒரு சிங்கத்தின் கர்ஜனை எப்படி இருக்குமோ அத்தகைய சிங்கம் போல் இருக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரவங்க. எங்கே இருந்தாலும் ராஜா அப்படிங்கிற தன்மை அவங்களுக்கு எப்போ உண்டு. எங்கேயுமே ஒரு தனித்துவமான ஒரு தன்மை கொண்டவங்க. தனிச்சிருக்கணும், எல்லாத்தோட நம்ம மாறுபட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். எண்ணங்கள் எப்பவும் இருக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் கொண்டவங்க சிம்மராசி அன்பர்கள். யார் சொன்னாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க. முடிவுக்கு விட்டிங்கன்னா இது சக்ஸஸ் பண்ணுவாங்க. யாராச்சும் ஃபோர்ஸ் பண்ணால் அதை செய்யவே மாட்டாங்க. அத்தைய குணாதிசயம் கொண்டவங்க, எதுலேயுமே தலைமை பண்பு வைக்கக்கூடியவங்க, எங்கே போனாலும் நம்ம தலைமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதுக்கேற்றபோல இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீக சேவை, அதே போல் பொது சேவை, இதெல்லாம் ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் தான். அத்தகைய சிம்மராசி என்பது சிங்கத்தின் போலவே அவருடைய எண்ணங்கள் போலவே இப்போ இந்த மாதம் வந்து அருமையான ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா கிரகங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனுடைய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கார், சரிங்களா? ஏழாம் வீட்டில் இருந்து உங்கள் தனாதிபதி ப்ளஸ் லாபாதிபதி புதன் சோட சேர்ந்து ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக தீருங்க. யார் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கோ, தடை தாமதம் இருக்கோ, அவங்களாம் கண்டிப்பாக அந்த தடை தாமதத்தை நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். அதே போல் ஏழில் சூரியன் சனி சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக திதி கொடுப்பீங்க. யார் யாரெல்லாம் அந்த முன்னோர்கள் திதி கொடுக்கலையோ அவங்களாம் திதி கொடுக்குற சூழ்நிலை ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு திதி கொடுத்துட்டு வருவீங்க. அத்தகைய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஏன்னா சூரிய சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசி. அப்போ முன்னோர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுடைய சாந்தி சேவையை செய்யணும், அதை செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் பிஸ்னஸில் லாபம் கிடைக்க போகுதுங்க. வாய் வச்சு பிழைக்கக்கூடியவங்க, தரகர்கள், இடைத்தரகர்கள், அதே ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள். ஏன்னா அதிகமாக சிம்மராசிக்கு வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அருமையான மாதம். விற்காத இடம் கூட விற்க போகுது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும், சரிங்களா? அதே போல் மண்டி வச்சுருக்கோங்க. அதே போல் தொழிலில் வந்து ஒரு நாள் கஷ்டமாக இருக்குது, ஒன்றுமே லாபமே கிடைக்கல சொல்லக்கூடியவங்க, அவங்களாம் வந்து இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். அதிக கஸ்டமர் சேருவாங்க. அதே போல் வாய் வைத்து பிழைக்கக்கூடிய அனைவருமே இந்த மாதம் வந்து அதிகமாக லாபத்தை சம்பாதிப்பீங்க. அது மாமி வழி ஆதரவு மூலமாக உங்களுக்கு அதிகமாக லாபம் இருக்கும். மாமி வழி மூலமாக ஏதோ ஒரு ஆதாய அனுகூலமான ஒரு திசை அனுகூலம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் தந்தை வழி மூலமாக இருந்த சொத்து பிரச்சனையை தீரும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது மூலமாக லாபம் கிடைக்கும். அதே போல் உறவினர் சேர்க்கை ஏற்படும். யாருக்கெல்லாம் அங்கமங்களி சண்டை, சொத்து பிரச்சனை, அங்கமங்களி பிரச்சனை, உறவினரில் வந்து பழி போட்டிருக்கவங்களாம் அந்த பழி தீர்த்து உங்களுக்கு உறவினர் சேர்க்கை ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெறுவார். அப்போ சனி பகவான் தான் என்ன பண்ணுவார்? உறவினர் பந்தவஸ்து எல்லாமே அதுதானே சனி தான். பொதுஜன மக்கள் தொடர்பும் சனி தான். அப்போ சனி நல்லா இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும். அப்போ சனி எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு பொதுஜன மக்கள் தொடர்பு. அப்போ ஏழில் இருக்கும்பொழுது வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு சனி இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் அதிக லாபத்தை கொடுக்கும். மந்த தன்மை நீங்கும். ஏன்னா இருளை நீக்கக்கூடிய சூரிய பகவான், சரிங்களா? அவ வந்து அங்கே ஏழில் இருக்கார். சனியாக இருந்தாலும் அங்கே சூரியன் தான் செயல்படுவார். அப்போ சனி வீட்டில் சூரியன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துலேயுமே ஒரு என்ன ஆயிரும், வெளிச்சம் கிடச்சது மாதிரி, ஒரு விடிவு காலம் பிறந்தது மாதிரி உங்களுக்கு விடிவு காலம் பிறந்துடும். அப்போ புதிதாக தொழில் பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க, அரசு ஆதாயம் பெறக்கூடியவங்க, வங்கி பணி செய்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக கிடைப்பாங்க. அதே போல் பெண்கள், உங்கள் குழந்தைகள் இதெல்லாம் வந்து நல்லா படிப்பாங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். அரசு வேலை, அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் பார்க்க நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரி எக்ஸாம் எழுத சொல்லுவாங்க, கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 ராகு சந்திரன், கண்டிப்பாக உயிர் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இந்த மாதிரி இருந்தவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். 9 குரு இருக்கிறார். குரு பாரு கோடி நன்மை சொல்லுவோம். உங்களுக்கு குரு பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது உங்களுக்கு அனைத்துமே சாதகம் முடியும். எந்த பிரச்சனை சமாளிக்க தன்மை கிடைக்கும். தனக்காரன் பார்க்கறனால உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாட்டி அந்த ஒரு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீருங்க. ஏன்னா குரு பார்த்தா விடிவு காலம், சரிங்களா? எந்த ஒரு கிரகத்தையும் குரு பார்த்துட்டாருனாவே தோஷங்களை நீங்கிரும். அது விடிவு காலம் பிறந்துச்சுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு குருவாக என்ன பண்ண போகிறார்? யாரோ ஒருவர் மூலமாக, வழிகாட்டி மூலமாக உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார், தீர்வு சொல்ல போகிறார், உங்களுக்கு நன்மை தேடி தர போகிறார். எப்போதுமே யாருக்காகவுமே சொல்கிறேன், அவங்களுக்கு சில கர்மங்கள் இருக்குது. அப்போ இவர்கிட்ட போனால் தீர்வு கிடைக்குமா அப்படின்னா அவங்கள அந்த கர்மங்கள் வழிவிட்டால் தான் தீர்வு கிடைக்கும். அதனால் சில பேர் யோசிச்சிருப்பீங்க, சரி இவர்கிட்ட போய் கேட்கலாமா அப்படின்னா உங்களை அந்த விதி விடணும். விதி விட்டால் தான் என்ன பண்ண முடியும், அவர் வந்து உங்களுக்கு நன்மை செய்ய முடியும். அப்போது நீங்கள் அதை வந்து ஒருத்தரை பார்த்து நமக்கு சரியாக நினச்சா அவர்கிட்ட போய் நீங்கள் உங்கள் குறையில சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். அதுக்கு ஏன்னா குரு உங்களை பார்க்குறார். அப்போ யாரோ ஒருவர் மூலமாகத்தான் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். கடவுள் நேராக வர முடியாது அந்த காலத்தில், கலியுக காலத்தில் யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு உணர்த்துவார். அப்போ உணர்த்தும் பொழுது நீங்கள் இப்போ பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம், சரிங்களா? அதனால் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு தடை தாமதம் இருந்து வந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க. அதே போல் நிறையா பேர் நமக்கு ஜாதகம் அனுப்பி நான் நிறைய பேர் சிம்மராசி என்பவர்கள் ஆதரவு தரீங்க. உங்கள் ஆதரவுக்கு அனைவருக்குமே மிக்க நன்றியை தெரிவித்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து, கிரகநிலையை பார்த்து அதுக்கேற்றாற் போல முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அதே போல் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை கூடிய மாதமாக இருக்கும். எண்ணி என்ன ஈடேறும், சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். ஏன்னா குரு தனக்காரனால குரு பார்க்குறப்ப ஆபரண சேர்க்கை ஏற்படும். அதே போல் சிம்ம ரெண்டாம் வீடு இருக்கனால என்ன பண்ணுவீங்க, ஆடை ஆபரணங்கள், ஜுவல்ஸு இதெல்லாம் வீட்டுக்குள்ள பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் லாபத்தை கொடுக்குற மாதமாக இருக்கும், சரிங்களா? பிஸ்னஸ் மூலமாக அதீத லாபம் கிடைக்கும். புதிதாக கடை கண்ணி வைக்கிற மாதிரி வருங்க, சரிங்களா? சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருந்தாலும் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு வரவேண்டிய அனைத்துமே வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இதை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் அனைத்து யோகங்களையும் வரக்கூடிய இந்த தசாபுத்திகள் உங்களுக்கு அந்த தசாபுத்திகள் தான் இந்த நல்ல நேரம் சொல்கிறது. அப்போ அது இருக்கா, நல்ல நேரம் வந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் நல்லா தான் இருக்குது.
பட் உங்கள் விதி ஜாதகத்தில் நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்தீங்க. அப்போ தான் அவங்க நம்ம சொல்கிற விஷயங்கள் 100% கண்டிப்பாக செய்யும். இல்லைன்னா 100க்கு 60% ஏன்னா 65% தான் கண்டிப்பாக செய்யும். ஆனால் நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்துங்க, அதுக்கேற்ற முடிவு எடுங்க. அனைத்துமே கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுக்கு குரு பார்வையாக இருக்குது, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமாக இருக்கும், பூர்வீகத்தில் பிரச்சனை தீரும். அதே போல் கடன் மனித பிரச்சனை தீரும். கண்டிப்பாக குரு பார்த்துட்டே இருக்கார். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை கடன் பிரச்சனை சரி சேர்ந்துருவீங்க. அதே போல் எவ்வளோ திருமண தடை இருந்தாலும் சரி தடை உடச்சி திருமணம் நடந்தே தீரும். அதே போல் யார் டைவர்ஸ் ஆகிட்டா மறுமணம் நடக்குமா? கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா இப்போ உலகத்துக்கே காலபுருஷன் 11 சனி ஆட்சி பார். இப்போ 11ங்கிறது கலத்திர ஸ்தானத்துக்கு இளையதாரம். அப்போ என்ன ஆகும்? அதிகமாக மறுமணங்கள் இந்த வருடம் நடந்தீரும் இந்த 2 வருஷம். அப்போ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக. கோர்ட்டு கேஸ் நிறைய பேர் இப்போ நமக்கு ஜாதகம் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டைவர்ஸ் கொடுக்க மாட்டாங்க சாமி, நான் டைவர்ஸ் விட்டா போதும் கொடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்குலாம் அந்த மாதத்தில் ஏன்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை தீருங்க, சரிங்களா? அதெல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. உங்கள் அனைத்து விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தரும்.